சோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உன் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உன் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். மெய்யாகவே எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர் ஐயா, நீர் துக்கங்களை சுமந்து கொண்டீர். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உன்மேலே விழுந்ததையா ஐயா, உன்மேலே விழுந்ததையா. சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெட்டி சிறந்தீர் ஐயா, சிலுவையிலே வெட்டி சிறந்தீர். எங்களது மீறுதலால் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர். தழும்புகளால் சுகமானோம், உந்தன் தழும்புகளால் சுகமானோம். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். தேடி வந்து மனிதர்களின் தேவைகளை அறிந்தவராய் தினம் தினம் அற்புதம் செய்தீர் ஐயா, எனக்கு தினம் தினம் அற்புதம் செய்தீர். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன், நான் சோத்தரிப்பேன். இன்னொரு பாடம் எனக்கு கடவுள் என் உயிரை கொடுத்து என் ஜீவனை கொடுத்து சோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உன் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உன் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். மெய்யாகவே எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர் ஐயா, நீர் துக்கங்களை சுமந்து கொண்டீர். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உன்மேலே விழுந்ததையா ஐயா, உன்மேலே விழுந்ததையா. சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெட்டி சிறந்தீர் ஐயா, சிலுவையிலே வெட்டி சிறந்தீர். எங்களது மீறுதலால் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர். தழும்புகளால் சுகமானோம், உந்தன் தழும்புகளால் சுகமானோம். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். தேடி வந்து மனிதர்களின் தேவைகளை அறிந்தவராய் தினம் தினம் அற்புதம் செய்தீர் ஐயா, எனக்கு தினம் தினம் அற்புதம் செய்தீர். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன், நான் சோத்தரிப்பேன். இன்னொரு பாடம் எனக்கு கடவுள் என் உயிரை கொடுத்து என் ஜீவனை கொடுத்து சோத்தரிப்பேன். நீர் நல்லவர் சர்வ வல்லவர், உன் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உன் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். மெய்யாகவே எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர் ஐயா, நீர் துக்கங்களை சுமந்து கொண்டீர். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உன்மேலே விழுந்ததையா ஐயா, உன்மேலே விழுந்ததையா. சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெட்டி சிறந்தீர் ஐயா, சிலுவையிலே வெட்டி சிறந்தீர். எங்களது மீறுதலால் காயப்பட்டீர் நொறுக்கப்பட்டீர், தழும்புகளால் சுகமானோம், உந்தன் தழும்புகளால் சுகமானோம். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். தேடி வந்து மனிதர்களின் தேவைகளை அறிந்தவராய் தினம் தினம் அற்புதம் செய்தீர் ஐயா, எனக்கு தினம் தினம் அற்புதம் செய்தீர். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன், நான் சோத்தரிப்பேன். இன்னொரு பாடம் எனக்கு கடவுள் என் உயிரை கொடுத்து என் ஜீவனை கொடுத்து சோத்தரிப்பேன். நீர் நல்லவர் சர்வ வல்லவர், உன் இரக்கத்திற்கு முடிவே இல்லை, உன் அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலை தோறும் புதிதாயிருக்கும், அவை காலை தோறும் புதிதாயிருக்கும். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். மெய்யாகவே எங்களது பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்து கொண்டீர் ஐயா, நீர் துக்கங்களை சுமந்து கொண்டீர். எங்களுக்கு சமாதானம் உண்டு பண்ணும் தண்டனையோ உன்மேலே விழுந்ததையா ஐயா, உன்மேலே விழுந்ததையா. சாபமான முள்முடியை தலைமேலே சுமந்து கொண்டு சிலுவையிலே வெட்டி சிறந்தீர் ஐயா, சிலுவையிலே வெட்டி சிறந்தீர். எங்களது மீறுதலால் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர். தழும்புகளால் சுகமானோம், உந்தன் தழும்புகளால் சுகமானோம். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன். தேடி வந்து மனிதர்களின் தேவைகளை அறிந்தவராய் தினம் தினம் அற்புதம் செய்தீர் ஐயா, எனக்கு தினம் தினம் அற்புதம் செய்தீர். மனதுருகும் தெய்வமே இயேசையா, மனதார துதிப்பேன் சோத்தரிப்பேன், நான் சோத்தரிப்பேன். இன்னொரு பாடம் எனக்கு கடவுள் என் உயிரை கொடுத்து என் ஜீவனை கொடுத்து.